அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனுடைய வசனத்திலே சொல்லி காண்பிக்கும் பொழுது, வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத் வதவாஸோ பில் ஹக்கி வதவாஸோ பிஸ் சப்ர். இந்த வசனத்தினுடைய சாரம்சம் காலத்தின் மீது சத்தியமிட்டு சொல்கிறான். மனிதன் நஷ்டவாளியாக இருக்கிறான். அருமைக்குரியவர்களே, எந்த மனிதன் நஷ்டவாளியாக இருக்கிறான்? நல் அமல்கள் செய்யாதவர்கள், அல்லாஹ் ரபுல் ஆலமீனை வணங்காதவர்கள், இப்படி அல்லாஹ் பட்டியலிட்டு கொண்டே செல்வான். அருமைக்குரியவர்களே, நாம் காலத்தை எவ்வளவு உயர்வாக மதிக்க வேண்டும், அந்த காலத்தை நாம் எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும், கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்த அந்த அமானிதங்களை நாம் எவ்வாறு அதை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான சார் அம்சமாக இருக்கிறது. சகோதரர்களே, இந்த காலத்தை வீணடித்தவர்களுடைய நிலைமையை எண்ணி பார்த்தால் நாளை மறுமையிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீனிடத்திலே அவர்கள் பதில் சொல்ல திக்கு முக்காடி திணறக்கூடிய சூழ்நிலையை பார்க்க முடியும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வக் கொடுக்கப்பட்ட அந்த வக்தை அல்லாஹுக்காக வேண்டியே நாம் என்ன செய்ய வேண்டும்? செலவழிக்க வேண்டும். அல்லாஹுக்காக வேண்டிய அந்த நேரத்தை நாம் கழிக்க வேண்டும். இங்கிலீஷிலே சொல்வார்கள், டைம் is gold என்று. அந்த நேரம் பொன் போன்றது, ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த நேரத்தை வீணடிக்காமல் அல்லாஹுடைய பொருத்தத்தோடு வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்வோம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை முதலிலே எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.